இரத்தினபுரி பலாங்கொடையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், நல்லூர், கொழும்பு, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பு பாலேந்திரா அவர்கள் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பு கனகம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்ற காருண்ய தேவி அவர்களின் பாசமிகு கணவரும், சிவாஞ்சலி அவர்களின் அன்பு தந்தையும், திருமாறன் அவர்களின் அன்பு மாமனாரும், அமராவதி அச்சுதன் மற்றும் காலம் சென்றவர்களான சித்ராவதி, யோகரட்னம், ஜெயரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஈஷானி, ஹரிணி ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.